மிதுன ராசிக்காரர்கள் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்னா, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்தில் சனி பகவான் இருக்கார். பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் என்ன ஏற்படும்னா உங்களுக்கு வந்து அரசனைப் போல யோகம் ஏற்படும். அது என்ன அரசனைப் போல? நான் என்ன நினைக்கிறேனோ அந்த நினைப்பு வந்து ஓகே ஆகும். பத்தில் இருக்கிற சனி பகவானால் நான் ஒரு முயற்சி தொடங்குறேன் சார், நான் ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிறேன், நான் இந்த மாதிரி ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறேன், நான் இதை பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன், இது எனக்கு வெற்றி அடையுமா? வெற்றி அடையும். காரணம் என்ன? அதுதான் வந்து பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான். ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு என்ன தருவார் அப்படின்னா பல பல விஷயங்களுக்கு உங்களுக்கு முன்னேற்றங்களை தந்து கொண்டே இருப்பார். ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு. ஆறு தாண்டுதல் அப்படிங்கிறது தான் ராகுவுடைய ஸ்பெஷல் கேரக்டர். அந்த ஆறு தாண்டுதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இங்கிருந்து வேறு ஊருக்கு செல்றது, கர்நாடகாவுக்கு போகிறது, கேரளாவுக்கு போகிறது போன்ற ஆறு தாண்டும் விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும். அப்போ பக்கத்து ஸ்டேட்டில் வியாபாரம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், அங்கேருந்து முந்திரியை வர வைப்பேன் சார், இந்த ஊரில் நான் வந்து இது மாதிரி கொடுப்பேன், கை இது மாதிரி கை மாற்றி விடுவேன், அதில் எனக்கு இவ்வளோ லாபம் கிடைக்கும். நான் வெ வெளிநாட்டிலேருந்து இது மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் சார், இந்த மாதிரி வந்து இறக்குமதி பண்ணுறேன், இந்த மாதிரி வந்து காளான் இறக் இறக்குமதி பண்ணுறேன், இதை நான் இந்த ஊரில் இருக்கிற மார்க்கெட்டில் விற்கிறேன், அதனால் எனக்கு இவ்வளோ லாபம் கிடைக்குது போன்ற விஷயங்கள் எல்லாமே எங்கிருந்து ஏற்படுகிறது என்றால் இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட், கடல் வழி கடல் வழி பிரயாணங்கள், கடல் வழி பிரயாணங்களால் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள். இங்கிருந்து ஒரு குட்ஸு நீங்கள் வெளிநாட்டுக்கு சப்ளை பண்ணுறீங்க, வெளிநாட்டிலேருந்து குட்ஸை நீங்கள் இங்கே சப்ளை பண்ணிக்கிறீங்க போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் இவ்வருடம் ஏற்படும் உங்களுக்கு. ஸோ வேறு என்னெல்லாம் ஒரு சிறப்பு பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கார் தொழில் செய்பவர்கள், டிராவல்ஸ் மாதிரி வச்சுருக்கிறவங்களுக்கு, ஒரு கார் வச்சுருக்கிறவங்களுக்கு மூணு நாலு கார் போன்றவை உண்டாகும். அதே மாதிரி கார் மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் சம்மந்தப்பட்ட தொழில்கள். நான் ஒரு சாதாரண ஒரு கையேந்தி பவன் மாதிரி நான் வந்து ரோட்டோர கடை தான் சார் வச்சுருக்கேன், எனக்கு ஒரு நல்ல ஹோட்டல் மட்டும் கிடச்சதுன்னா நான் நல்லா சமைப்பேன் சார், நான் வந்து நல்ல மாஸ்டர், நான் நான் பரோட்டா மாஸ்டர், நான் வந்து இந்த மாஸ்டர் அந்த மாஸ்டர் போன்ற விஷயங்கள்லாம் சொல்கிறீங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சித்தியாகிறதுக்குரிய வாய்ப்புகள் இந்த வருடம் ரொம்ப அதிகம். ஹோட்டல் தொழிலில் உள்ளவர்கள், ரெஸ்டாரண்ட் தொழிலில் உள்ளவர்களுக்கு அற்புதமான ஒரு வருடமாக இருக்கும். நீர்வளத்துறைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், நீரில் வர மீன், நிறைய மீன் வளர்ப்பு, மீன் வளர்த்து விற்கிறது போன்ற தொழில்களுடையவர்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். அதே மாதிரி குளிர்பானங்கள், பெட்ரோலியம், லிக்விடு, அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வேறு என்ன சொல்லலாம், ஃபினான்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள், வட்டிக்கு விடுறது கூட சொல்லலாம், ஃபினான்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள் அல்லது பேங்கிங் செக்டாரில் இருக்கிறவங்க போன்ற விஷயங்கள் எல்லாருக்கும், teaching centres, coaching centres, tuition centres வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருடம் அமையும். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரே விஷயம் என்னென்னா, நம்ம பார்க்குற இடமெல்லாம் உங்களுக்கு வந்து படிப்பு, உங்களுக்கு வந்து கலை, வித்யை, ஸோ இப்போ வந்து மியூசிக் சம்மந்தப்பட்ட டீச்சர்ஸு மியூசிக் சொல்லித்தர்றது, சொல்லித்தரும் விஷயங்கள் எல்லாம், படிப்பு விஷயங்கள் எல்லாம் அதிகமாகி கொண்டே செல்லும். எது எதெல்லாம் படிப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அதிகமாகும். உங்களுக்கு வந்து டியூஷன் சென்டர்ஸ் போன்றவையெல்லாம் அதிகமாகும். போன்றவையெல்லாம் நல்ல பல நல்ல விஷயங்கள் நீங்கள் ஏற்படுத்துவீர்கள். இதற்கான ஸ்கோப்ஸ் உங்களுக்கு உருவாகும். இது அப்படி பல்கி பெருகி என்ன ஆகும் அப்படின்னா அடுத்தடுத்த லெவலுக்காக போகும். அடுத்தடுத்து பரீட்சைகளுக்கு தயார் செய்தல், அடுத்தடுத்து நீங்கள் வந்து போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்தல், கலெக்டர் படிப்புக்கு தயார் செய்தல் போன்ற விஷயங்கள் வரைக்கும் நீங்கள் அகாடமி மாதிரி வச்சு சூப்பராக பண்ணுவீங்க. இந்த விஷயங்கள் மாணவர்கள், மாணவர்கள் நலன், எதிர்கால சந்ததி போன்றவற்றை உருவாக்குவதில் இந்த வருடம் உங்களுடைய பங்கு பெரும் பங்காக இருக்கும். என்னவோ சார், ஏதோ ஒரு தொழில், ஒன்று ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில், அல்லது ரெஸ்டாரண்ட்டு லாட்ஜிங் சம்மந்தப்பட்ட தொழில், அல்லது அதுவும் இல்லைன்னா கோச்சிங் சென்டர்ஸ், டியூஷன் சென்டர் மாதிரியான தொழில், ஏதோ ஒரு தொழில், மொத்தத்தில் அந்த தொழில் பல மடங்கு விருத்தியாகக்கூடிய அற்புதமான அமைப்பாக இவ்வருடம் அமையும். ஆக மிதுன ராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு இருநூறு மார்க்.